வாழைத்தார் வெட்டியாச்சு. இப்போது வாழைத்தண்டு எப்படி எடுக்கலான்னு பார்க்கலாம் வாங்க. இருக்கணும். இங்கே இப்படியே இங்கே வெட்டுறதுக்கு, வெட்டி தனியாக எடுக்கிறதுக்கு இங்கே பிளேஸ் இல்லை. அருவாள் வந்து வெட்டுறதுக்கு வசம் இல்லை. அதனால வந்து நான் வந்து இப்படியே கிழிச்சு எடுக்க போகிறேன் மரத்தோட. வாங்க எப்படி எடுக்கலான்னு பார்க்கலாம். இந்த கேப்பில் இங்கே பாருங்க, சின்ன கேப்பில் இப்படி வெட்டி எடுத்தாச்சு. இதை வந்து எப்படி தண்டு எடுக்கிறதுன்னு பார்க்கலாம். இப்போ இதை வெட்டி எடுத்தோம் இல்லைங்க, அதில் பாருங்க தண்ணி பாருங்க எவ்வளோ ஊறுது. இது வந்து அடுத்த வீடியோவில் நான் உங்களுக்கு போடுறேன். இதை வந்து நல்லா நல்லா குடஞ்சுட்டு தண்ணி நிற்கிற மாதிரி பண்ணிக்கிட்டோம்னா அதில் வந்து தண்ணி வந்து நல்லா ஊறி இருக்கும். அது வந்து அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். அந்த தண்ணி குடித்தோம்னா உடம்புக்கு நல்லது. இப்படி கிழிச்சு எடுத்தோம்னா ஈஸியாக எடுத்துடலாம். சில பேருக்கு எடுக்க தெரியாது, அதனால் சொல்கிறேன். இப்படி கிழிச்சு எடுத்தோம்னா அப்படியே படலாட்டம் வந்துடும். பாருங்க எப்படி வருது. தண்ணி எவ்வளோ தண்ணி வரும். அப்படியே ஊற்றுதுங்க தண்ணி. என்ன? ஆ. அவ்வளோதான், இன்னும் ஒரே லேயர் தான் இருக்குது.
வாழைத்தண்டை பொறுத்தளவுக்கு அடிமரத்து தண்டு தான் வந்து ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நான் அடிமரத்து தண்டு தான் வெட்டியிருக்கிறேன். அதுவும் இல்லாமல் ஈனுன மரத்தில் தான் தண்டு எடுத்தால் தான் டேஸ்ட்டு, சத்து வேறு. வாழைத்தண்டு ரெடி. வாங்க எப்படி இதை கட் பண்ணலான்னு பார்க்கலாம். வாங்க இப்போ தண்டு வந்து எப்படி கட் பண்ணுறதுன்னு பார்க்கலாம். கட் பண்ணி அதை க்ளீன் பண்ணணும், அந்த நாரெல்லாம் எடுக்கணும். அது எப்படின்னு சொல்லித்தரேன். இதுக்கு தேவையானது வந்து ஒரு கட்டை ஒன்று எடுத்துக்கிட்டேன், தட்டம், தண்டு. ஒரு இதில் வந்து நான் வந்து தண்ணி ஊற்றி வச்சுருக்கேன். நீங்கள் கழுநீர் வேணாலும் ஊற்றி வச்சுக்கலாம். கழுநீருக்குள்ளே போட்டு எடுக்கலாம். இல்லைன்னா தண்ணியே ஊற்றி நம்ம அதில் போட்டுக்கலாம் அரிஞ்சு.
கைரி மூத்துல முத்த வெள்ளையாவும்.
உங்கள்கிட்ட மோர் இருந்ததுனாலும் மோர் ஊற்றிக்கலாம், உள்ளே கலந்துக்கலாம். எங்கள்கிட்ட இப்போ மோர் இல்லாதனால பச்சை தண்ணி ஊற்றிருக்கிறோம்.
வருவாங்கிறான் இங்கே ஊற்றுக்கான்.
பாதி வச்சிடலாம், பாதி மட்டும் போதும் எங்களுக்கு.
பெருசுலேயே எடுத்துட்டியா? பெருசு எந்த மரம்?
அந்த கிழவரத்து மரம் முதல்ல வெட்டினது.
புத்தூர் இருந்ததா? வேவிச்சா திரும்ப ஆயாமா வரலாம். வேவிச்சு வேவிக்க மாட்டானம்மாவோ, வேவிச்சா தின்னுவாங்க.
இங்கே பாருங்க, நார் பாருங்கள். இந்த நார் தான் க்ளீன் பண்ணி எடுக்கணும். பாருங்கள், இந்த நார் பாருங்கள் எப்படி வருதுன்னு. இந்த நார் தான் வந்து உரிக்கணும். இந்த நார் இப்படி ரவுண்டாக கட் பண்ணி எடுத்திங்கன்னா உங்களுக்கு ஈஸியாக இருக்கும்.
இப்படி கட் பண்ணியாச்சு.
எலியா அடைக்கிறது.
பாருங்கள், இதே மாதிரியே ரவுண்ட் ரவுண்டாக கட் பண்ணி வச்சுக்கணும்.
எலியா அடைக்கிறது.
கட் பண்ணி இப்போ நம்ம வந்து பொடி பண்ணி கட் பண்ண உடனே நம்ம வந்து தண்ணிக்குள்ளே போட்டுறோணும். இல்லைன்னா வந்து இந்த மாதிரி கலர் ஆயிரும்.
எலி அடைச்சா எலி அடைக்காத
பார்த்தீங்களா, இந்த கலரில் வந்துடும். அதனால் கட் பண்ண உடனே வந்து நம்ம வந்து தண்ணியில் போட்டுறணும்.
உடையெல்லாம் வலிக்குது இப்போ. ஐயோ வேற உடை சும்மா நடந்தா எப்படி இருக்கு? நட எப்படி இருக்கு?
இப்படி பீஸ் போட்டுங்க. பீஸ் போட்டு கட் பண்ணணும். பார்த்தீங்களா, இந்த மாதிரி கட் பண்ணிக்கோங்க. இது கட் பண்ணுறது என்னால் எடுக்க முடியல. ஏன்னா நானே தான் கட் பண்ணுறேன், நானே தான் வீடியோ எடுக்கிறேன். அதனால் அப்போவும் நார் இருக்குது. இந்த நார் நான் எப்படி எடுக்கிறதுன்னு நான் சொல்லித்தரேன். தண்ணிக்குள்ளே போட்டுடலாம். இதே மாதிரியே எல்லாத்தையும் கட் பண்ணிவிட்டு நான் உங்களுக்கு காமிக்கிறேன். இப்போது எல்லாமே வந்து வெட்டி எடுத்தாச்சு. நான் இந்த கலராக இருந்துச்சு இல்லைங்க, அதை நான் விட்டுட்டேன், அது வேண்டான்னு சொல்லிட்டேன். இப்போ நம்ம இதில் வந்து தண்ணியில் எடுத்து போட்டுட்டு இது க்ளீன் பண்ணுறதுக்கு வந்து முள் குச்சி கணுவு குச்சியாக வேணுங்க. முள் குச்சியாக இருந்தாலும் சரி, வேறு ஏதாவது குச்சியாக இருந்தாலும் சரி, அது கணுவோடு வேணும். அந்த குச்சி நான் போய் ரெடி பண்ண போகிறேன். வாங்க, எந்த மாதிரி குச்சி நான் எடுத்துகிட்டு வரேன்னு பார்க்கலாம். நல்லா தண்ணியில் நல்லா ஊறட்டும். நம்ம போய் குச்சி எடுத்துகிட்டு வருவோம். வாங்க, நம்ம போய் குச்சி வெட்டிட்டு வருவோம். பாருங்கள், குச்சி நான் வெட்டிட்டு வந்தாச்சு. பார்த்தீங்களா, கணுவு இருக்குது பார்த்தீங்களா? இந்த கணுவு இதே மாதிரி குச்சி தான் நம்ம வந்து யூஸ் பண்ணணும். அப்படின்னா தான் வந்து நம்மளுக்கு அந்த நாரெல்லாம் வந்து வெளியே வரும். இப்போ வாங்க, எப்படி நார் எடுக்கிறதுன்னு நான் சொல்கிறேன். இந்த குச்சி இப்படியே வச்சோம்னா குண்டாக்குள்ளே போகாது. அதனால் நம்ம கட் பண்ணிக்கலாம். இந்த இதை கட் பண்ணிக்கலாம்.
அப்பா, குச்சி வெட்டியாச்சு. இருந்தாலும் நம்ம வந்து குச்சியில் மண் தூசியெல்லாம் இருக்கும். அதனால் வாங்க நம்ம வந்து ஒரு வாஷ் பண்ணிக்கலாம். ஹாய் ஜிம்மி, எங்கடா போன? ஆ, தொட்டியில் தண்ணி இருக்குது.
வேணாண்டி கேட்டு 3 ஆண்டு காலம் கேட்டாங்களாம் 2-3 மாதம் முன்ன.
சரிங்க.
இதை பார்த்து எனக்கு தெரியுதுங்க.
ஆடு எல்லா பக்கம்
ஏன்டா இது எங்க மேலே போய் நம்ம ஆடு மேலே போனால்
கண்ட்ரோலே பண்ண முடியலைங்க.
கண்ட்ரோல் பண்ண முடியும். கண்ட்ரோல் பண்ண
நம்ம இப்போ வந்து நல்லா வாஷ் பண்ணியாச்சு. இங்கே பாருங்கள், குண்டாக்குள்ளே வச்சு வந்து மெட்டிக்கணும் காலில்.
வந்துருச்சுன்னா ஓ அந்த வேலை செய்யறீங்க.
இப்படி எடுத்திங்கன்னா காமிக்கிறேன் பாருங்க, எவ்வளோ நார் வந்து அந்த கணுவில் வருதுன்னு பாருங்கள். பார்த்தீங்களா? இது பெரிய விஷயமே இல்லைங்க. சில பேர் வந்து வாழைத்தண்டு செய்கிறதுக்கு கஷ்டப்பட்டுக்கிட்டு அது வாங்கிறது இல்லை, செய்கிறது இல்லை. ஆனால் எவ்வளோ சத்தானதுன்னு தெரிய மாட்டேங்குது. கொஞ்சம் கொஞ்சம் வேலை இருக்கத்தான் செய்யும். அதுக்காக வந்து வாழைத்தண்டை வந்து ஃபுல்லாக அவாய்ட் பண்ண வேண்டியதில்லை. வாரத்தில் ஒரு நாள் வந்து செஞ்சு சாப்பிடுங்க. பாருங்கள் எவ்வளோ வந்திருக்கு பாருங்கள். இந்த மாதிரி கணுவு குச்சியில் தான் வரும். சும்மா வெறும் குச்சியில் போட்டு இது பண்ணிங்கன்னா வராது. இந்த நார் வர வரைக்கும் நீங்கள் வந்து இதே மாதிரி பண்ணிட்டு தான் இருக்கணும். நார் எடுத்துகிட்டு நான் வந்து எவ்வளோ நார் எடுத்துருக்கிறேன்னு வந்து காமிக்கிறேன் உங்களுக்கு. எங்கள் வீட்டில் மரம் இருக்கிறதுனால நாங்கள் எங்களுக்கு கடையில் போய் வாங்க செலவில்லை. இருந்தாலும் வந்து கடையில் வாங்கினாலும் விலை கம்மி தான். விலை கம்மியான பொருளை யாருமே வந்து இப்போ வாங்கிறது கிடையாது. விலை கம்மியான பொருளை தான் சத்து அதிகம்னு மக்களுக்கு யாருக்குமே தெரிய மாட்டேங்குது.
நான் கடைக்கு போனால் எந்த காய் விலை கம்மியாக இருக்குதோ அதை தாங்க எடுத்துகிட்டு வருவேன். எடுத்துக்காட்டுக்கு கீரை, வாழைப்பூ, வாழைத்தண்டு, வாழைக்காய் இதுகெல்லாம் தான் வாங்கிட்டு வருவேன். மற்றபடி காயில் வந்து கூறு காயாக கூறு வச்சுருப்பாங்கள்ல, அந்த காய் தான் வாங்குவேன். எடை போட்டு வாங்க மாட்டேன். பாருங்கள் எவ்வளோ வந்திருக்குதுன்னு. இது ஃபுல்லாக நான் வந்து எடுத்துகிட்டு உங்களுக்கு காமிக்கிறேன். ஏன்னா நான் ஃபுல் வீடியோ போட்டால் நீங்கள் பார்க்க மாட்டீங்க. நான் ஃபுல்லாக க்ளீன் பண்ணிவிட்டு காமிக்கிறேன். பார்த்தீங்களா எவ்வளோ நார் பாருங்கள். இதில் எடுத்தது வந்து எவ்வளோ நார் வந்திருக்குது பாருங்கள். இந்த நாரெல்லாம் எடுக்காமல் போட்டால் தான் வாயில் வந்து நம்ம மென்று சாப்பிடையில் வந்து இந்த நார் வந்து வர்றது. இது வந்து வேஸ்ட்டு, நம்ம எரிஞ்சிடலாம். இதேமாதிரி நார் எடுத்து செய்யுங்க. நீங்கள் நார் எடுக்காமல் செஞ்சிடாதீங்க. செஞ்சிங்கன்னா வாயில் தட்டுப்படும், மற்றபடி எதுவும் கிடையாது. எடுத்து செஞ்சிங்கன்னா சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும். இப்போ வந்து நம்ம வந்து இதை வந்து நல்லா 2-3 தண்ணி வச்சு கழுவிட்டு வேக வச்சுக்கலாம். வேக வச்சு வெங்காயம், மிளகாய், கடுகு இதெல்லாம் போட்டு தாளித்து அந்த வேக வச்ச இந்த தண்டை எடுத்து உள்ளே போட்டு தேங்காய் இருந்ததுன்னா தேங்காய் சொருவி போட்டு சாப்பிட்லாம். ரொம்ப நல்லது. இதை வந்து மிஸ் பண்ணிடாதீங்க. வாழைத்தண்டு எங்கே கிடைச்சாலும் நீங்கள் வந்து வாங்கி பயன்படுத்துங்க. வாங்க இதை எப்படி வேக வச்சு தாளிக்கலான்னு பார்க்கலாம். இப்போ கழுவியாச்சு. இப்போ நல்ல தண்ணியில் எடுத்து போட்டுக்கலாம். போட்டு வேக வச்சு நீங்கள் எப்பவும் பண்ணுற மாதிரி தான் உப்பு மட்டும் கம்மியாக போட்டுக்குங்க. உப்பு இதில் வந்து நல்லா ஏறிடும். அதனால் உப்பு கம்மியாக போட்டு சாப்பிடுங்க. இந்த வெய்ய காலத்தில் உப்பு எந்த அளவுக்கு கம்மியாக சாப்பிட்றீங்களோ அந்த அளவுக்கு உடம்புக்கு நல்லது. தண்ணி அதிகமாக குடிக்க முடியாது உப்பு சாப்பிட்டிங்கன்னா.
சந்திரனாங்க பஸ்ஸுக்கு எந்த பஸ் போகுது நம்ம ஊர் அப்பா ஊருக்கு?
சரி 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 சரி. ஆமாம், வண்டியில் தான் போகணும்.
பஸ்ஸெல்லாம் போகுது.
ஆமாம் ஆமாம், அதுதான் ஒருத்தருக்கு தெரியும்.
தீ தான் போகிறது.
தண்ணி ஊற்றி வேக வச்சுருங்க. நல்லா வேக வச்சதுக்கப்புறம் நம்ம எடுத்து தாளிக்கையில் தூளுப்பு போட்டுக்கலாம். உப்பு போட வேண்டாம், சரிங்களா? நீங்கள் எப்பவும் போல் இதே மாதிரியே செஞ்சு சாப்பிடுங்க. உடம்புக்கு ஆரோக்கியமானது. நன்றி, வணக்கம். நான் வந்து மக்களுக்கு வந்து இந்த மாதிரி நல்ல ஒரு வீடியோவாக தான் போடலான்ட்டு நான் இருக்கேன். அதனால் வந்து என்னுடைய வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். ஏதாவது உங்களுக்கு சந்தேகங்கள், கேள்விகள், எங்கிட்ட ஏதாவது குறை இருந்தாலும் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம். வேக வச்சு எடுத்தாச்சு.
சுவையான வாழைத்தண்டு. எங்கள் அம்மா கொஞ்சம் மஞ்சத்தூள் போட்டிருக்காங்க. மஞ்சத்தூள் போடலினாலும் நல்லாயிருக்கும், ஒயிட்டாக இருக்கும். வாங்க சாப்பிட்லாம். சுவையான வாழைத்தண்டு ரெடி. வாங்க சாப்பிட்லாம். வாரத்தில் ஒரு நாள் மிஸ் பண்ணாமல் சாப்பிடுங்க.